Saattai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த முறை தமிழ்நாட்டோட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய மழை வெள்ளத்தெல்லாம் தடுக்கணும் அப்படின்றதுனால டூ பாயிண்ட் ஒன் ஒரு திட்டத்தை செயல்படுத்தினாரு. சிங்கார சென்னை அப்படின்ற திட்டம் தாங்க. இந்த திட்டம் செயல்படுத்தியும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மிக்ஜம் புயலில் தமிழகமே மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உள்ளானது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியை வெள்ளத்தில் மிதந்துச்சுங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் எப்பேற்பட்ட மழை வெள்ளம் வந்தாலும் அதை எதிர்கொள்ள நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஜப்பானில் அதிகாரிங்க நாலு பேர் ஒரு சிறப்பு குழுவாக கொண்டு அவங்களுக்கான பல்வேறு வகையான பயிற்சிகளையும் மேற்கொள்றாங்க. உண்மையிலே தமிழகத்தில் வெள்ளம் வந்தால் தமிழக அரசு அதை எதிர்கொள்ளுமா எதிர்கொள்ளாதான்றது தான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட மழை வெள்ளம் வந்தாலும் அதை நாங்கள் எதிர்கொள்ள தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த நாலு அரசாங்க அதிகாரிகள் ஜப்பானில் ஒரு சிறப்பு குழுவினரால் மிகப்பெரிய பயிற்சி மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இந்த பயிற்சி கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் முடிவடைஞ்சிருச்சுங்க. அதனால தான் இந்த பயிற்சியில் இவங்க வந்து ஓரளவு நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் மழை வெள்ளத்தெல்லாம் தடுத்துருவோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. கடந்த முறை பார்த்தீங்கன்னா சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எப்பேற்பட்ட மழை வெள்ளம் வந்தாலும் நாங்கள் தடுத்து நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள அமைச்சர்கள்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மிக்ஜாம் புயல் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துனது தமிழ்நாட்டில். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி தாங்க அதிக அளவு பாதிக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட எத்தனையோ வீடுகள் அடித்து செல்லப்பட்டது, கார்கள், மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டது. இந்த மாதிரி தமிழக மக்கள் சரி சென்னை மக்கள் தான் அதிகப்படியான பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்டாங்க. இப்பேற்பட்ட மக்கள் அவங்க தங்குறதுக்கு ஒரு நல்ல வீடு இல்லாமலும் சாப்பிட உணவு இல்லாமலும் மிகப்பெரிய அளவு ஒரு பாதிப்புக்கு ஆளானாங்க. இதற்காக பல்வேறு கட்சிகள்லாம் வந்து உதவி பண்ணாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சிலாம் களத்தில் இறங்கி கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்கள் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் போயிட்டு உணவுகள்லாம் வழங்கினாங்க. இப்படி இருக்கும்போது இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருது உண்மையிலேயே நம்பக்கூடியதா இருக்குமா அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடந்த முறை நாலாயிரம் கோடி ரூபாய் வடிநீர் வாய்க்கால் திட்டத்துக்காக ஒதுக்குனாங்க. இப்படி ஒதுக்குன இந்த நிதி அதுக்கு செலவு பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த அமைச்சர் கே நேரு அவர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் நிதியை வந்து என்ன பண்ணிருக்கோம்னா முழுசா வந்து முடிக்க போறோங்க, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வேலைகள் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதுவே மேயர் பிரியா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாற்பது சதவீதம் நாங்கள் வேலை முடிச்சிட்டோங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, நாங்கள் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே சொன்னது ஒரு வாரம் தாங்க முன்ன பின்ன இருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க, இவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க. இதுல எது உண்மை எது பொய் அப்படின்னு நமக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் முழுமையா சிறப்பாக நடந்துச்சுன்னா உண்மை வெளில வந்திருக்கும். இதுலேயே தெரியுது இவங்க வைக்கிறது பொய்யான கூட்டம் அப்படின்னு. இப்படி போகும்போது இந்த முறை எப்படி சரியான வகையில் இவங்க வடிநீர் வாய்க்கால் திட்டத்தை அமைச்சு மழையை வந்து தடுத்து நிப்பாட்டுவாங்க அப்படின்றது கேள்விக்குறியா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா மிக்ஜம் புயல் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சுங்க. குறிப்பா சென்னை மாநகராட்சி தான் அதிக அளவு பாதிக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் இந்த மிக்ஜம் புயல்ல கடுமையா பாதிக்கப்பட்டுச்சுங்க.
அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை அதிகமாக பெஞ்சதுனால தான் இந்த முறை பாதிப்பு அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பெய்த மழையை விட நாற்பத்தி மூணு சதவீதம் மழை அதிகமாக பெய்தது. அதனால தான் இந்த பாதிப்பு வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் வெளியிட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மின்சாரம் துண்டிக்கப்பட்டுருச்சு, உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு, தங்களோட உடைமைகளை ஃபுல்லாக இழந்துட்டாங்க. அவங்க எங்கே போய் தங்குறது அப்படின்ற மாதிரி அவங்களோட வாழ்க்கையை மிகப்பெரிய அளவு ஒரு கேள்விக்குறியாயிடுச்சுங்க. அவங்க இது வரைக்கும் பாதுகாப்பாக வச்சிருந்த அவங்களோட உடைமைகள், அதாவது இந்த காரு, வாகனங்கள் இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க தண்ணியிலேயே மிதந்து போனது. அதெல்லாம் நம்ம எல்லாருமே கண்கூடி பார்த்தோங்க. இப்படிலாம் பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்ட நம்ம சென்னை மாநகராட்சி இந்த முறை இவங்க எல்லா திட்டத்தையும் நாங்கள் நிறைவேற்றிட்டோம், இந்த முறை நாங்கள் வந்து எது வந்தாலும் எதிர்கொள்ள தயார் அப்படின்னு சொல்றது உண்மையிலேயே மிகப்பெரிய வியப்பாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அதிமுக ஆட்சி காலத்தில் கூட மிகப்பெரிய அளவில் வந்து பாதிப்புக்கு உள்ளானது தமிழ்நாடு. அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொன்பது பேர் வந்து உயிர் இறந்திருக்காங்க இந்த மழை வெள்ளத்தினால. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உணவு பற்றாக்குறை இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனை வந்து நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாற்பது சென்டிமீட்டர் வரைக்கும் அங்கே மழை வந்து பெய்தது. ஆனால் அது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உள்ளான இரநூறு உயிர்கள் போனது மிகப்பெரிய வேதனையாக தாங்க இருக்குது. திமுக ஆட்சி காலத்திலுமே மழை வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதிமுக ஆட்சி காலத்திலையும் மக்கள் வந்து அதிகமான துயரத்துக்கு ஆளாயிருக்காங்க. ஆனால் இவங்க இரண்டு பேருமே மாற்றி மாற்றி இவங்களை கேட்டால் அவங்களையும், அவங்களை கேட்டால் இவங்களையும் மாற்றி மாற்றி குறை சொல்லிட்டே இருப்பாங்களே தவிர, ஆனால் மக்களுக்கான ஒரு நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கா அப்படின்னா அது கேள்விக்குறியாதாங்க இருக்குது. மழைநீர் வடிகால் வாய்க்கால் திட்டம் இன்ன வரைக்கும் நூறு சதவீதம் அந்த வேலை வந்து நிரந்தரமாக முடிஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கேள்விக்குறியாக தான் இருக்கு. சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஒன்ற திட்டத்தை தொடங்கினாங்க. இந்த திட்டத்துக்கு ஐநூறு கோடி ரூபாய் நிதி உதவியும் பண்ணாங்க மத்திய அரசு. ஆனால் இந்த திட்டமும் முழுமையாக செயல்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் எத்தனை முறை வெள்ளங்கள் வந்திருக்கு, அது எவ்வளோ பெரிய தாக்குதல் ஏற்படுத்துன்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல பர்னூஸ் புயல் ஒரு புயல் வந்துச்சு. இந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் மிகப்பெரிய அளவு கனமழையை பெஞ்சுது. இந்த மழையால தமிழகம் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு உள்ளானதுங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிஷா புயல் அப்படின்னு ஒரு புயல் வந்துச்சு. இந்த புயல் வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் இது மாதிரி ஒரு புயலே பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு புயலாக வந்து வந்துச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள் மிகப்பெரிய அளவு கனமழையும் பெய்ந்தது. இதனால பன்னெண்டு மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் கால்நடைகள் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அதாவது உயிரினங்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா கால்நடை உயிரினங்கள், அது வந்து உயிரிழப்பை ஏற்படுத்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீடுகள் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துனது இந்த ரெண்டாயிரத்தி எட்டு நிஷா புயலுங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல லைலா புயல் அப்படின்னு ஒரு புயல் வந்துச்சு. அந்த புயலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் வந்து இறந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட கடலோர பகுதிகளில் உள்ள வீடுகள்லாம் அதிகப்படியான பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்டு அந்த மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வேதனையானாங்க. அதே ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜல் புயல் அப்படின்னு ஒரு புயல் வந்துச்சு. இந்த புயலில் குறிப்பாக விவசாய நிலங்கள்லாம் மிகப்பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்திட்டு அந்த உள்ள பயிர் பயிர்கள் அங்கே தஞ்சை புஞ்ச நிலங்கள்லாம் மிகப்பெரிய அளவு சேதாரத்தை ஏற்படுத்திருச்சுங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுல தானிய புயல் அப்படின்னு ஒரு புயல் வந்துச்சு. இந்த புயல்ல வீடுகள்லாம் மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துச்சுங்க. இந்த புயல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பேர் வந்து உயிரிழப்பு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா நீலம் புயல் அப்படின்னு ஒரு புயல் வந்துச்சு. இந்த புயல்ல இருபத்தோரு பேருக்கு மேல வந்து பலியாயிருந்தாங்க. குறிப்பா இதுல வந்து உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு அங்கு உள்ள தஞ்சை புஞ்ச நிலங்கள்லாம் மிகப்பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டுச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மடி புயல் ஒரு புயல் வந்துச்சுங்க. இந்த புயல்ல பாத்தீங்கன்னா விவசாய நிலங்கள், வீடுகள், பயிர்கள்னு அனைத்துமே மிகப்பெரிய அளவு ஒரு சேதாரத்தை ஏற்படுத்துனுச்சு. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல ஒரு புயல் வந்துச்சுங்க. இந்த புயல்ல பார்த்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட வந்து இறந்தாங்க. அவங்க இறந்தது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் உள்ள மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல உருதா புயல் ஒரு புயல் வந்துச்சு. இந்த புயல்ல கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல தமிழ்நாடு அரசுக்கும் சரி மக்கள் சரி மொத்தமா ஒரு ஆயிரம் கோடி வந்து நஷ்டமானுச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒக்கி புயல் ஒரு புயல் வந்துச்சு. இந்த புயல்ல கிட்டத்தட்ட தமிழகத்தை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழப்பு ஆனாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல கஜா புயல் வந்துச்சு. இந்த கஜா புயல்ல பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு பேர் வந்து இறந்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாம பத்து மாவட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துனது தான் இந்த கஜா புயலுங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்துச்சு. இந்த வெள்ளத்துல பாத்தீங்கன்னா பயிர்கள், நிலங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்துனது. இது மட்டும் இல்லாம தமிழக நிலங்களும் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்புக்கு ஏற்படுத்தப்பட்டுச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு, அதாவது கடந்த போன ஆண்டு சொல்றேன், மிக்ஜாம் புயல்ல எண்ணற்ற பிரச்சனைகள் வந்து மக்கள் வந்து எவ்வளவு ஒரு பாதிப்புக்கு உட்படப்பட்டாங்கன்னு நீங்களே கண் கூட பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி தமிழகத்துல பல்வேறு வகையான புயல்களும் வெள்ளங்களும் மழைகளும் வந்து தமிழகத்தை மிகப்பெரிய அளவில் சூறையாடி அதனால தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்டு அவங்க எண்ணற்ற துயரத்துக்கு ஆளாயிருக்காங்க. இப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த அறிக்கையில இந்த முறையாச்சும் நம்ம உயிர் பழைப்போமா, தமிழகம் வந்து தப்பிக்குமா அப்படின்ற மாதிரி மக்கள்லாம் வந்து அச்சத்திலையும் ஒரு பக்கம் அவர் கொடுத்த மாதிரி அறிக்கையில தமிழக மக்கள் மீண்டு வருவாங்கன்ற மாதிரி மகிழ்ச்சியிலும் இருக்காங்க. ஆனா கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெள்ளம் ஏற்பட்டப்ப ஸ்டாலின் அவர்கள் களத்தில் இறங்கி மக்களை சந்திச்சு அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்கவும் கிடையாது, அவங்களுக்கான உதவிகள் செய்யவும் கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் படத்துல போஸ் கொடுக்குற மாதிரி ஒரு கோட்டை போட்டுட்டு அவர் மழையில வந்து நடந்து வந்த ஒரு ஒரு போட்டோ மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுது. ஆனா எல்லா பகுதிகளுக்கும் போய் அவங்க நேரிலேயே போய் மக்களை சந்திச்சு உதவி பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து கிடையாதுங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் எல்லா தொகுதிக்கும் போயிட்டு மக்களுக்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு நிதியை திரட்டி மக்களுக்கான பல்வேறு வகையான சாப்பாடுகள் கொடுத்து மக்களுக்கு தேவையான அனைத்து நல உதவிகளும் அவர் செஞ்சாங்க. இது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் உள்ள உயிரினங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுங்களுக்கு முத கொண்டு சாப்பாடு வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க நாம் தமிழர் கட்சிங்க. ஆனா இது எதையுமே செய்ய தவறுதான் இந்த அரசுங்க. இது மட்டும் இல்லாம மழைநீர் வாய்க்கால்களை தூர்வாருதல், நீர்நிலைகளை தூர்வாருதல், ஏரி, குளம், குட்டை, ஆறுகள் இது எத்தனையுமே தூர்வாரி நல்லபடியா அதை வச்சிருந்தாங்கன்னா மழைநீர் எல்லாமே வந்து அதுல வந்து தேங்கி நிற்கும். அதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு விவசாயம் பண்றதுக்கான நீர்களை நம்ம அதுல இருந்து எடுத்துக்க முடியும். ஆனா இதை அத்தனையுமே செய்ய தவறிட்டு அதை அத்தனையுமே அழிச்சு இன்னைக்கு பில்டிங்கா கட்டிட்டு இருக்காங்க இன்னைக்குள்ள ஆட்சியாளர்களும் அரசாங்கமும். தனியார் முதலாளிகளுக்கு அதை தாரவாத்து கொடுத்ததுனால அவங்க பில்டிங்கா கட்டி அவங்க வியாபாரத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் என்ன பண்றாங்கன்னா மழையில வெள்ளத்திலையும் மாட்டி அவங்க கடுமையான பாதிப்புக்கு உட்படுத்தப்படுறாங்க. இது போன்று ஒவ்வொரு வருடமும் தமிழக மக்கள் இந்த வெள்ளத்திலையும் மழையிலையும் மிகப்பெரிய அளவு பாதிப்புக்கு உள்ளாகி அவங்க என்ன பண்றது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா சுற்றுலாவுக்கு எங்க போலாம்னா சென்னைக்கு தான் போலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருந்துச்சு. ஆனா இப்ப எப்படி இருக்குன்னா இந்த முறை வெள்ளம் வந்துச்சுன்னா நாம எங்க போகிறது அப்படின்னு ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க இன்னைக்கு உள்ள சென்னையில் உள்ள மக்கள். மழைநீர் வடிகால் வாய்க்கால் திட்டத்துக்காக நாலாயிரம் கோடி ரூபா ஒதுக்குனாங்க. இந்த நாலாயிரம் கோடி ரூபாயும் முழுமையா இவங்க அதில் செயல்படுத்தினாங்கன்னா ஓரளவு உண்மையிலேயே இந்த வரக்கூடிய வெள்ளத்தை தடுத்து நிறுத்த முடியும். ஆனாலும் இவங்க அதை செஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற திட்டத்துக்காக மத்திய அரசு ஐநூறு கோடி ரூபாய் நிதி உதவி பண்ணாங்க. இந்த ஐநூறு கோடி முழுமையாக அதில் செலவு பண்ணாங்கன்னா அதுவும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இது வந்து இந்த வருடம் பெய்யக்கூடிய மழையில தான் தெரிய வரும் இவங்க எந்த அளவுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ நாலு பேரை சிறப்பாக ஜப்பானுக்கு பயிற்சிக்கு மேற்கொண்டிருக்காங்க. இந்த நாலு பேர் சிறப்பாக அவங்க பயிற்சியை மேற்கொண்டு வந்து அதை நடைமுறையில் தமிழ்நாட்டில் வெள்ளம் வரக்கூடிய அளவுக்கு அதை தடுத்து நிறுத்துவாங்களா இல்லை சூழ்நிலை வந்து கட்டுப்பாட்டை மீறி போகுமா அப்படின்ட்டு இந்த முறை மழை பெஞ்சாதான் நம்ம பார்க்க முடியும். இப்படி அறிக்கைகளை மட்டுமே வெளியிடுற ஸ்டாலின் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டா மட்டும் போதாது, அதை செயல்படுத்தவும் தெரியணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.